அம்மாக்கு அடுத்ததாக எனக்கு நண்பனதான் ரொம்ப பிடிக்கும். அவன் தாயை போல கூட இருந்து சேய போல பார்த்துக்குவா. நான் கோபத்துல திட்டுனாலும் கோச்சிக்காம ஏத்துக்குவா. ஒரு கண்ணில் அடிப்பாட்டா மறு கண்ணும் கலங்குமடா. அது போல எனக்கு ஒன்னாச்சுனா என் நண்பன் கலங்கிடுவா. மச்சான் உன்னை போல யாரும் இல்லை, ஓ நட்பை போல எதுவும் இல்லை. மச்சான் நீ இல்லைனா நான் இல்லடா, என் இதய துடிப்போ நீயோ இல்லைனா நின்னுடண்டா.
ஆஹா.